ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து டெல்லியில Sunday Market தான் பார்க்க போகிறோம். சண்டே மார்க்கெட்டில் செம்ம கூட்டங்க. நான் எப்பயுமே ஞாயிற்றுக்கிழமை வந்து சண்டே மார்க்கெட்டுக்கு போனதே இல்லை. அங்கே போனதே இல்லை. மார்க்கெட்டில் போயிட்டு காய்கறியோ எதுவுமே வாங்குறது. அவர் இருந்தாருன்னா வாங்கிட்டு வருவார். இன்னைக்கு சரி போய் பார்க்கலாம். பாப்பாவோடக்கு வந்து ஸ்கூலில் சொல்லியிருந்தாங்க. ஸோ நைட்டு வந்து படுத்துங்கிற மாதிரி வந்து தலகாணி, பெட்ஷீட்டு, பொம்மை இதெல்லாம் கொடுத்தனுப்புன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் போயிருந்தேன். சரி வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீ ஏன் தலை வச்சு போட்டு ஃபோனில் வந்து ஆக்டிவிட்டி காமிச்சிட்டு இருக்கிற? ஒழுங்கா போடு. போயிட்டு இவதான் பாரு. அப்புறம் என்னென்ன வாங்கினேன்னு பார்க்கலாம். அப்புறம் முட்டை வந்து அன்னைக்கு அவர் சொல்லிகிட்டே இருந்தார், திட்டிகிட்டே இருந்தார், வாங்கிட்டு வந்து போடு, வாங்கிட்டு வந்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கிட்டு வந்துட்டு சிக்கன் வந்து சாப்பிட்டு, தந்தூரி சிக்கன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு பசங்களுக்கு. சரி இன்னைக்கு நான் வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அதுதான் வாங்குறதுக்காக போயிருந்தேன். எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தா பசங்கள்லாம் உட்காந்து திருப்தியாக உட்காந்து சாப்பிட்டாங்க. ஸோ அதுதான் இன்னைக்கு வந்து. அதுவும் இல்லாமல் டே விலாகும் பண்ணியிருக்கேன். வீட்டு வேலைகள்லாம் என்ன செஞ்சாங்கிறத டே விலாக் பண்ணிக்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடெல்லாம் ஒட்டுறதா அடிச்சிருந்தேன். இந்த தண்டவாளத்தை நான் என்னதான் வந்து ஒற்றையெல்லாம் எடுத்து நல்லா எடுத்துட்டு இருந்தாலும் இல்லாத மாதிரி தான் இருக்குது. ஆனால் சீமார் வச்சு கூட்டினாதாங்க தெரியுது அவ்வளோ ஒற்றையாக இருக்குது. ஒரு வாரம் ஆயிடுச்சு நான் ஒற்றையை எடுத்து. அதனாலேயே வந்து நிறைய ஜாஸ்தி ஆச்சு. எப்பயும் ஜாஸ்தி ஆகிற அளவுக்கு கூட மாட்டேன். ஒரு 3 நாளைக்கு ஒருக்கா எடுத்துகிட்டே இருப்பேன். இன்னைக்கு வந்து எனக்கு ஒற்றை இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் சீமார் வச்சு அடிச்சதுக்கப்புறம் தெரிஞ்சுது அவ்வளோ ஒற்றை பிடிச்சிருந்தது. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் கூட்டி விட்டு அந்த மேலே வந்து அந்த இது காங்கிரீட்டில் அந்த இதெல்லாம் வந்து இப்போ பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கோம்ல, அதெல்லாம் கீழே விழுக ஆரம்பிச்சிருச்சு. திரும்ப பெயிண்ட் அடித்தா வந்து கரெக்டாக இருக்கும். இந்த வருஷம் தீபாவளிக்கு பெயிண்ட் அடிக்கல, அதனாலேயே வந்து அந்த இடத்துல எல்லாம் விழுக ஆரம்பிச்சிருச்சு. பார்க்கலாம், இந்த அடுத்த 2-3 மாதம் கழிச்சு பெயிண்ட் அடிச்சிடல கொஞ்சமாவது. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு வீடெல்லாம் கூட்டி விட்டுட்டு இருந்தேன். வீடெல்லாம் கூட்டி விட்டு ரூமெல்லாம் கொஞ்சம் அந்த இதெல்லாம் வந்து துணி வச்சு துடைக்கவே இல்லை. பீரோ, டேப்பு, ஃப்ரிட்ஜு இதெல்லாம் வந்து துடைக்கவே இல்லை. தூசி வந்து ஜாஸ்தி அண்டிருச்சு. ஏன்னா ஒரு வாரமாக நான் வந்து வேலை உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு எந்த ஒரு வேலையும் செய்யாமையே விட்டுட்டேன்னா அதனால் வந்து எல்லாமே தூசி தூசியாக இருக்குது. அதனால தான் சரி இன்னைக்கு வந்து எல்லாம் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட எல்லாம் வந்து அவ்வளோ தூசி, சாமிக்கு விளக்கும் பற்ற வைக்கல. என்னால் சாமி போட்டாட்ட எதுவும் செய்யவும் முடியல. வாங்கிட்டு வந்த திங்ஸ் கூட அப்படியே தான் இருக்குது, நீ எடுத்து வைக்கல. என் மவளுக்கு இந்த இடத்துல வந்து பாருங்கள், மாவெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஒட்டி, பிசைஞ்சு வச்ச மாவெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஒட்டி என்னென்ன அட்டுழியம் பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜுக்குள்ளே எல்லாம் வச்சு திணிச்சு வச்சுருக்கிறாளுங்க. அப்புறம் கண்ணாடி எப்பயுமே வந்து தொடச்சதுக்கப்புறம் ஈர துணி வச்சதுக்கப்புறம் தொடச்சதுக்கப்புறம் ஒரு பேப்பர் வச்சு தொடச்சோம்னா நல்லா க்ளீனாக தெரியும். அதுக்கு தான் வந்து பேப்பர் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் துணி கொஞ்சம் இருந்தது, எல்லாம் துவைச்சி அலாசிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் துணியெல்லாம் வந்து கொஞ்சம் நிறையாவே இருந்துச்சு. ஒரு 2 நேற்றுக்கு முந்தா நேற்றுக்கு எல்லாம் துவைச்சி வச்சுருந்தேனாக்கா இன்னைக்கு வந்து காஞ்சிருக்கும், காலையில காஞ்சிருக்கும். நான் வந்து துவைக்காம விட்டதுனால ஸ்கூல் யூனிஃபார்ம் எல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து நிறைய இருந்துச்சு. பாவம் பிள்ளைங்க எப்படி எடுத்துகிட்டு போட்டு போவாங்கன்னு தெரியல. ஒரு சிலது காஞ்சிருக்கு, ஒரு சிலது வந்து காயல.
நிறைய துணி சேர்ந்துருச்சு. எல்லாம் துவைச்சி அலாசி மேலே கொண்டு வந்து காய வைக்கிறதுக்காக வந்து மேலே போடுறதுக்கு இடமே இல்லை. பாப்பாவை தான் கொஞ்சம் காய வைக்க சொல்லியிருந்தேன். பெரிய பாப்பா தான் வந்து எல்லாம் கொஞ்சம் காய வச்சுருந்தா. அப்புறம் நான் வந்து இருக்கிற இடமெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணிட்டு இருந்தேன், எந்த இடத்துல போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து இடமே இல்லை. அப்புறம் கிரில் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே போட்டுட்டு இருந்தேன். துணிங்க நிறைய ஆயிடுச்சு. ஒரு 2-3 நாளாக துணி துவைக்கல, அதனாலேயே ஜாஸ்தி ஆயிடுச்சு. துணி ஜாஸ்தி சேர விடக்கூடாது. இந்த குளிர் காலத்தில் எப்படி வந்து துணி ஜாஸ்தி ஆயிரும். ஏன்னா ஒரு ஆளுங்க வந்து 2 2 செட்டு 3 3 செட்டு. நம்ம வந்து குளிர் காலத்துலேயும் சரி வெயில் காலத்துலையும் சரி நமக்கு ஒரே ட்ரெஸ் தான். என்ன எக்ஸ்ட்ரா வந்து அந்த சொட்டர் ஒன்று ஆட் ஆகுது, வேற ஒன்றும் இல்லை. பேண்ட்டு போட்டு வந்து இப்போ பேண்ட்டு போட்டுனால வேலையே செய்ய முடியல. அதனாலேயே நான் வந்து பேண்ட்டு வந்து போட்டாமல் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். எனக்கு அதனால குளிர் பட்டுறது, உடம்பு சரியில்லாமல் ஆயிடுது. அப்புறம் செடியெல்லாம் கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருந்தது. அதுக்கெல்லாம் கொஞ்சம் செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் பார்த்து அதெல்லாம் சைட்லலாம் ஓரம் பண்ணி வச்சு எல்லாம் சுட்டி சுட்டி போட்டுவிட்டு ஒன்றுக்கு மேலே ஒன்று போட்டு விட்டுட்டேன். அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை வண்டி வந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு கேனுங்கெல்லாம் பிடிச்சி வச்சுன்னு ஒரு 15 கேன் இருந்துச்சு. தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு எல்லா கேனும் தள்ளிட்டு வந்துட்டேன். பாதி கேன் தள்ளிட்டு வந்ததுனால தள்ள முடியல, ரொம்ப தம் கட்டி தள்ளிட்டு வர மாதிரி இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு காசு கொடுத்து எடுத்தெல்லாம் அந்த டைம்ல எனக்கு ஆள் கிடைக்கல. கோயிலில் வர பூஜை நடந்துட்டுச்சு, எல்லாரும் அதில் பிஸியாக இருந்தாங்க. அப்புறம் நான் தண்ணி எடுக்கிறதுக்காக அப்புறம் ஆள் தேடி கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்தாச்சு. Sunday Market தான் வந்துட்டேன். வந்துட்டு பாருங்க எவ்வளோ கூட்டம்னு சொல்லிட்டு இப்படி தான் முன்னாடியே வந்து சேல் போட்டு வித்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு தாங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் Sunday Market. நான் வரமாட்டேன், வருவேன். நான் வரும்போதெல்லாம் உங்களுக்கு காமிப்பேன்ல, கோயில் பக்கத்தில் இருக்குது, கோயில் பக்கத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு. அதுதாங்க என்னமோ வந்து ரொம்ப தூரமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு கடை வீதிங்களாம் இன்னும் இருக்குங்கோட்டி. எப்பயுமே சந்தைக்கு போனாலே எங்கள் நம்ம வீட்டுக்கிட்டேயே சின்ன இடம் தான், சீக்கிரமாக ஒரு 2 நிமிஷத்தில் போகக்கூடிய இடம் தான். அந்த இடமே வந்து எனக்கு என்னமோ 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஆகிற மாதிரி இருக்கும். அவ்வளோ லாங்காக இருக்கிற மாதிரி இருக்குது. நடக்கவே நடக்க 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 தீரவே மாட்டேங்குது. கிட்டத்தட்ட 2 மணி நேரமாக இந்த இதுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறேன். சொட்டருங்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். குழந்தைங்க சொட்டரெல்லாம் சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் கம்மி ரேட்டு தான். எல்லாம் கம்மி ரேட்டு தான். 150 200 அப்படித்தான் இருந்துச்சு. நல்லா இருக்கும். சரி ஆனால் இப்போ நான் வாங்கலை, எல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தேன். நான் பாப்பாங்களோட ட்ரெஸ்ஸு பார்க்கறதுக்காக தான் வந்திருந்தேன். அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன். செம கூட்டம். எனக்கு வேற பர்ஸு வேற பத்திரம், மொபைல் வேற பத்திரமா எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லிட்டு அது வேற எனக்கு ஒரு பயத்துலேயே நான் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தேன். அப்படியே சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லேசாக அப்படியே கவர் பண்ணலான்னு பார்த்தா கீழே கவர் பண்ணி வச்சிருக்கிறேன். அப்புறம் அப்படியே லேசாக கடைங்களும் வந்து எல்லாமே இருக்கும் இந்த இடத்துல. சின்ன சின்ன மல்லிகை கடை மாதிரி துணிங்க வந்து இந்த நைட் ட்ரெஸ்ஸு, குளிர் காலத்தில் வந்து குளிர் ட்ரெஸ் இருக்கும், வெயில் காலத்தில் வந்து வெயில் ட்ரெஸ் இருக்கும். குழந்தைங்க ட்ரெஸ்ஸு பாருங்கள் எவ்வளோ பஜாமா இதெல்லாம் 100 100 ரூபாய்க்கு விற்றுட்டு இருந்தாங்க. பசங்க போடுற மாதிரி ட்ரெஸ்ஸுங்க. இது எங்கே நம்ம பசங்க போடுவாங்கன்னு சரின்னு சொல்லிட்டு இது நான் பார்த்துட்டு இருந்தேன், நல்லா இருந்துச்சுன்னா வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஹீட்டாக இருக்கும், போட்டுக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா சூடாக இருக்கும். அப்படியே பார்த்துட்டு அப்புறம் வந்து குழந்தைங்க ட்ரெஸ்ஸு தான் கொஞ்சம் அப்படியே தேடிட்டு இருந்தேன். சொட்டருங்க நிறையா இருந்துச்சு. எனக்கு நான் சொட்டர் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
சரி ஒரு சொட்டர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு எனக்கு சொட்டர் ஏதோ ஒரே ஒரு சொட்டர் மட்டும் அமைஞ்சது. சரின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கிட்டு பொம்மைங்களை தான் பார்த்துட்டு இருந்தேன், எந்த பொம்மை வாங்கலாம்னு சொல்லிட்டு. தொட்டு பார்த்தா அப்படியே புசு புசு புசுன்னு அப்படியே பளபளன்னு அப்படியே வள வளவளன்னு போகுது. எனக்கு ஒவ்வொரு பொம்மையும் பார்க்க பார்க்க ஆசையாக இருந்தது, என்னடா பொம்மை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக தான் பார்த்துட்டு இருந்தேன். ட்ரெஸ் எடுத்திருந்தேனா அதுக்கு மேட்சாக இந்த பொம்மை தான் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணேன். ஆனால் வேணான்னு சொல்லிட்டு அப்புறம் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக பார்த்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொம்மை வந்து செலக்ட் பண்ணேன். இது நல்லா இருக்குல்ல பார்க்கறதுக்கு, குட்டியாக. எல்லாம் 100 ரூவா தான். இது இது பொம்மை பாரு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு இது நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. அப்புறம் அதுக்கு மேட்சாக தலகாணி வாங்குவோம்ல, தலகாணி எடுத்துக்கிட்டாச்சு. அவர் பேக் பண்ண சொல்லிட்டு இருந்தா, அவர் தான் பேக் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வந்து இந்த 5 ரூபால திங்ஸ் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். கிளிப்பு, ஹேர் பேண்டு இதெல்லாம் கொஞ்சம் லோக்கல் சாமானம் தான். ஆனால் நம்ம பொட்டுக்கு என்ன, அது வாங்குறதுக்கு என்ன, ஸோ எது தேவையோ அது மட்டும் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்து வாங்கிட்டு இருந்தேன். 5 ரூபா கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்தேன்.
वही तो डाल दिया।
லைட் டால்னா ஸோ மார்க்கெட் போயிட்டு இருந்தா சண்டே மார்க்கெட்டில் என்ன வாங்கிட்டு வந்தேனாக்கா புளி தான் வாங்கிட்டு வந்தேன். புளி சுத்தமாக இல்லை. 150 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். இந்த புளி தான். பாரு, முடியெல்லாம் இருக்குது கருமம்.
कपड़ा थोड़ा ऊपर कर ले।
இந்த புளி தான் நாங்கள் அப்புறம் வேறு வழி இல்லை, இதுதான் யூஸ் பண்ணி ஆகணும். அப்புறம் வாங்கிட்டு வந்தாச்சு. இது எடுத்து வச்சிடலாம். இந்த கிச்சனில் வச்சிடறேன். முட்டை ஒரு ட்ரே வாங்கிட்டு வந்தேன், அது அப்புறமா பார்த்துக்கலாம். சாக்ஸ் இல்லை, சாக்ஸ் வந்து வாங்கிட்டு வந்தேன். இது வந்து பிரக்யாக்கு ஒன்று, வந்து வயிற்றுக்கு, அப்புறம் இது வந்து உங்களுக்கு. உருப்படியாக வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வாட்டியும் வாங்க வாங்கும் போது நிமிஷம் இருக்குது. இது ஸ்கூலுக்காக வாங்கிட்டு வந்தேன். ஒன்று மட்டும் வாங்கிட்டு வந்தேன், ஒரு ஜோடி மட்டும். சரி ஸ்கூலில் போட்டு போகணுங்கிறதுக்காக அப்புறம் இதை எடுத்து வச்சிடலாம்.
इसके लिए देखो कितना सब कुछ लाई है।
हम चार, हम दोनों का एक इसका एक मेरा, एक उसका एक उसका।
அப்புறம் வந்து 5 5 ரூபா சேலில் இருந்துச்சுல்ல, அதில் கொஞ்சம் வாங்கினேன். நூல் கண்டு வாங்கினேன். ஒரு 3 கலர் வாங்கினேன். பிளாக்கு
बर्ड्स।
வாங்கிட்டு வந்துருக்குறேன்.
ये बस है वो।
हाँ।
அந்த பட்ஸு வேணும் பட்ஸு வேணும்னு சொன்னேன், அதுக்காக வாங்கிட்டு வந்தேன். 3 கலர் வாங்கினேன். அப்புறம் வந்து நார் பாத்திரங்கள் ஒரு நார் ரெண்டு வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்து பட்ஸு, இந்தா பட்ஸுன்னு ஒருத்தர் வாங்கிட்டு இருந்தது. பொட்டு நம்மளுக்கு ஒன்று வாங்கியிருந்தேன். அப்புறம் பாத்ரூமில் சோப்பு வைக்கிறதுக்காக ஒன்று இது வாங்கியிருந்தேன்.
सोप।
சீப்பு, இந்த சீப்பு எனக்கு தயவு செஞ்சு யாரும் எடுக்காதீங்க. உங்க சீப்பு நான் கேட்கல சாமி, என்னோட சீப்பை வந்து தொடாதீங்க.
मैं निटाऊंगी।
பிளாக் கலர், அதனால தான் பிளாக் கலரை பார்த்து எடுத்து வந்தேன். அப்புறம் இது ஒரு நார், இது என்ன எடுத்து வந்தேன். இந்த அதுக்குள்ள வச்சிரு, பாத்ரூம்குள்ள வச்சிரு.
प्रज्ञा सामने से बताया कर।
இந்த இது கிச்சன் डालने भी नहीं आता, क्या तो आता है।
डालने भी नहीं आता। अब डाल के आया अभी देखिएगा।
जूती एक नंबर की।
अरे रुक जा, मैं डाल देती हूँ।
ஆடிட்டு இப்படி இப்படின்னு ஆடிட்டு வரப்போறோம். சைடில் வச்சிடலாம்.
அப்புறம் ரெண்டு செட்டு வாங்கியிருக்கிறேன் ட்ரெஸ். எது நல்லா இருக்குதுன்னு சொல்லுங்க.
अरे, बड़ी पागल है सही में, तू बहुत बड़ी पागल है।
வாங்கி வச்சா போட்டு போறப்ப என்ன பாகலுங்கிற. இந்த ரெண்டு ட்ரெஸ் வாங்கியிருக்கிறேன். ஸோ இது ஒன்று ஸ்கூலுக்கு தான். பேண்ட் எங்க கரெக்டாக இருக்குதான்னு பாரு. கரெக்டாக வைப்ல.
सही तो रखा है।
இது நல்லா இருக்குல்ல? இதுவா? இதுவா? எது நல்லா?
गंदा लग रहा है पर्पल वाला कपड़ा।
अच्छा है।
नहीं, इसमें थोड़ा मिट्टी लग रखा है।
ஆ?
पर्पल वाला दे दे।
இதா?
हाँ।
இதா கொடுக்கறது?
सॉफ्ट है ये तो बहुत।
दे देना।
पर्पल वाला दे दे, बच्चों के साथ मैचिंग मैचिंग लगेगा।
இது நல்லா இருக்குல்ல?
अरे तू
नहीं।
இது நல்லா
नहीं नहीं, ये अच्छा है।
Night dress.
ये नाइट ड्रेस
டவுட், நீ இதை வாங்கி வந்திருந்தாக்கா இதை வாங்கிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டு வந்தேன். வச்சு பாரு.
तू हमें दोनों दिखाना, तूने दिखाया हमें दोनों में से कोई सा, हमें कैसे पता चलेगा? वो बड़ी पागल है। अरे दिखाना तो, और क्या लाई है?
यही है, यही है, यही है, यही लेके जाओ।
அப்புறம் இந்த எடுத்து வச்சு.
देखिए कितना अच्छे से तय करके रख रही है। कुछ दिन होंगे बस, वैसी कपड़े वैसी का वैसी।
ஸ்கூல் ட்ரெஸ் உங்களுக்காக கேப் வாங்கிட்டு வந்தேன்.
ये मेले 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 माना ही।
தர தர, உனக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். அதை பாரு, கியூட்டு. ஏய், வச்சுக்கிங்களா? வா.
मेरे को मिल गया। मम्मी ने पिछली बार मेरा टोपी ले लिया था, ये वाला मेरा।
சுந்தர, अच्छा लग रहा ना? சாருக்கும் கேப் வாங்கி
अरे।
இந்தா உனக்கு.
मेरे को वो वाला चाहिए।
ஏய், இது சின்ன சைஸ். எல்லாத்துக்கும் சைஸ் பிரகாரம் தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். எனக்கு தெரியும் உங்களுக்குள்ள சண்டை வந்துருட்டு. ஒரே மாதிரி அந்த மாதிரி பார்த்தேன், அப்புறம் இந்த மாதிரியும் பார்த்தேன். அது சண்டை வந்துரும் தான் இதை வாங்கிட்டேன். இது உனக்கு. இந்தா, இது உனக்கு.
देख कितना घटिया है।
என்ன நல்லா தான் இருக்குது, போட்டுக்கோங்க. எங்க அவளை கவர் பண்ணி காமிச்சிரு. ஆ.
चुड़ा लग रही है।
बढ़िया लग रहा है।
भाई तू दिखा दे।
मेरे को तो बहुत पसंद आया।
चलो मैं भी दिखा देती हूँ।
போதுமா கேப்ப?
खुशी हुई, तूने मेरा कैप ले लिया था।
मैं इसको कल पहन लूंगी।
तो अपने लिए
எனக்கு ஒரு சொட்டர் வாங்கிட்டு வந்த. வெளியே போனா வந்தா போடுற சொட்டர் இல்ல. இந்த சொட்டர் பிஞ்சு போச்சு, கிழிஞ்சு போச்சு, சைஸ் பத்தாம. இருக்க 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 பெருத்துக்கிட்டே போற, கம்மியான பாடு காணோம். ஆனா ஒரே ஒரு சொட்டர் மட்டும் வாங்கிட்டு வந்தேன்.
माँ, टिफिन लाई?
டிஃபன் போல அங்க ஊருப்பட்ட கூட்டம், கால் வைக்கிற கிடமில்ல. நான் எங்க இருந்து வாங்குறது? இருக்க டிஃபன் எடுத்துட்டு போங்க.
एक और लेके नहीं आ सकती यही?
ये मम्मी का है, ये मम्मी का है। सुंदर दिख रहा है।
क्या लाने के लिए कहा था, क्या लेके आ गई?
बढ़िया है।
இந்த இதுக்கு மேல என்ன வேணும்?
सुंदर लग रहा है।
போதும்.
माँ, सुंदर लग रहा है।
अच्छा ही लग रहा मुझे।
சொட்டர்.
बहुत अच्छा है।
बहुत ही सुंदर लग रहा है, बहुत ही ज्यादा सुंदर।
ஆ, இங்க பாரு. இந்த சொட்டர் எனக்கோசரம் வாங்கியிருந்தேன்.
बहुत ही सुंदर लग रहा है।
अति सुंदर कह दे।
बहुत ही ज्यादा।
ठीक है, ठीक है. இந்தா, இந்த பேக் அங்க மாட்டி வை. சொட்டர் அங்க மாட்டி வை. இந்தா, கரெக்டா.
தலகாணி எதுக்குன்னாக்கா ஸ்கூல்ல ப்ரோக்ராம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நீ வச்சுக்கோ.
प्रोग्राम नहीं, वो नाइट डे वाला, वो डे सेलिब्रेट।
என்னமோ பண்றாங்களாம், நைட்டு தூங்க வைக்கிறாங்களாம், பல்லு விளக்குறாங்களாம், நைட்டு பெட்ஷீட் போத்தி தூங்க போறாங்களாம். அதுக்காக வாங்கிட்டு வந்தது. அதுக்காக தான் இவ்வளோ தூரம் செலவு பண்ணி போயிட்டு வந்தது. அது கிடைக்கல பாப்பா.
क्या?
கண்ணை மூடி
कोई नहीं, सोने दे सैसी।
मास्क पहना दियो ऐसी। हाँ।
எல்லாம் கிடைச்சதா, அது ஒண்ணு மட்டும் கிடைக்கல. அப்புறம் தலகாணிக்கு தக்கச்சி, தலைக்கு தக்க தலகாணி, தலைக்கு தலகாணி.
ज़्यादा अच्छी आ रही है।
ஒரு பொம்மை வேணுமா இப்படி கட்டி பிடிச்சி தூங்குறதுக்கு. அதனால ஒரு பொம்மை வாங்கியாச்சு. ரெண்டு சேம் டு சேமா வாங்கியாச்சு. நம்ம ஊருக்கு வாங்கிக்கலாம். சோபா வாங்கினோம்னா அதுல வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி தலைகாணி போகும்போது ப்ளூ கலர்ல பார்த்து வாங்கிக்கலாம்.
देखो, ब्लू ही।
नहीं, ब्लू ऑलरेडी हमारे
நீ ரெட் தான் சொல்லுவ, எனக்கு தெரியும். அவ பிங்க் தான் சொல்லுவா, எனக்கு தெரியும்.
Pink नहीं, purple.
இவ எல்லு தான் சொல்லுவா, அவ பர்பிள் தான் சொல்லுவா.
ब्लू है।
அங்க சோபா என்ன கலர் வாங்குவோம்னே தெரியல.
व्हाइट ले ले, व्हाइट ले ले, व्हाइट अच्छा लगेगा।
அங்க சோஃபா என்ன கலர்ல வாங்குவோம்னு தெரியல. அப்ப வாங்கிக்கலாம். ஒரு அஞ்சு தலைகாணி கண்டிப்பா இந்த மாதிரி வாங்கிக்கலாம். சோஃபா வாங்கினதுக்கு அப்புறம் வாங்கிக்கலாம்.
सोफा नहीं होता वो, सोफा होता है।
क्या लेके?
சரி. அப்புறம் செப்பல்.
किसके लिए?
இது வேற.
माँ।
मुझे देख के ना।
पूरा मैचिंग मैचिंग एक ही कलर लेके आई है। ब्राउन ब्राउन वाले पहन के लेके जा।
हाँ।
वही तो मैचिंग मैचिंग तो लेके मैं ब्राउन कलर அந்த ட்ரெஸ் பேக் தான் வாங்கிட்டு வந்தேன்.
ब्राउन वाले।
இந்தா போட்டு பாரு.
अंदर से बहुत सॉफ्ट है।
ஆ.
नहीं पहनना तो बता दे, मैं अभी फेंक दूँ।
करना है मत।
எல்லாம் மேட்சிங்ஸ். அந்த ட்ரெஸ்ஸை கொஞ்சம் கேமரா முன்னாடி விடு. சரி சொல்லிட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். இப்போ எடுத்து போட்டு ஸ்கூலுக்கு. ஸ்கூலுக்காக ஒரு கூத்துக்காக எவ்வளோ காசு செலவு பண்ணியிருந்தேன். உனக்கு 1000 ரூபாய் செலவாகி போச்சு. மாசம் மாசம் இவ ஸ்கூலுக்கு 1000 ரூபாய் தண்டம் கட்டுறதே எனக்கு வேலையா போச்சு.
अगली बार से ना मैसेज ही नहीं बताऊंगी मैं, ठीक है?
मैसेज नहीं बताएंगे तो मैम मुझे फोन करेगी।
कोई बात नहीं, फोन करनी।
ஃபோன் करனது இந்த பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. நாளான்னைக்கு தானே ப்ரோக்ராம்?
परसों।
இந்தாங்கம்மா.
और इसका क्या कहते हैं, इतना सारा सामान लेके दे रही हूँ मम्मी ने।
वही तो।
तू मत चली जाइए तो अच्छे स्कूल में चली जाइए, ठीक है? अच्छे से, इससे भी बढ़िया स्कूल में जहाँ पे कोई काम नहीं होता।
இரு, சாப்பாடு.
माँ, देखना।
வாங்க.
क्या लाई है माँ?
लेके आई है।
क्या लेके आई है, देख।
मोस।
मामा।
कुत्तू परोठा, चिकन।
चिकन है ये मामा, अपनी चिकन, चिकन बनाना।
इसमें क्या बटर था क्या?
Chicken banana chicken.
सामने से आ जाओ, बारंबार आई जा रही है।
Banana chicken banana chicken banana chicken.
अरे।
इधर क्या है? चिकन ही है हर तरफ।
चिकन ही है क्या?
माँ, मोमोज नहीं लेके आई क्या?
மமோசா?
हाँ।
எவ்வளோ மமோசா தான் வேணுமா?
दीदी बोल रही है, चलपति दी।
तू तो खाएगी नहीं ना?
खा लूंगी।
खा लूंगी? नहीं खाएगी ना तू?
मैं खा ली थी मैं। मैं देखना, खा ली थी मैं।
रोटी है रोटी?
हाँ।
कहाँ से लाई माँ?
पापा लेके आते ना वहीं।
ठीक है।
रोटी लेके आई है? फिर तो खाऊंगी मैं।
वो वाला रोटी नहीं।
फिर?
मलाई रोटी।
इधर कौन सा है?
ओए, ये मेरी जगह है।
उधर को चली जा।
वहाँ पर जगह नहीं है ना। सही तो कह रही है मम्मी।
ये तो रुमाल रोटी है।
लेसा गरम करके लेके आना।
भाई, कितना बड़ा है ये।
हैं?
कैसे?
गैस ऑन कर, उसमें लेसा हल्का हल्का ऊपर ऐसे ऐसे दिखा के।
इतना बड़ा है।
गरम तो है।
बड़ा है।
चला जा।
हाँ ना।
आ बहन।
क्यों?
स्पून का। जा। कलम का भी दिखा दे, गरम हो गया।
मुझे तो खुशबू नहीं आ रही।
उठा ले।
छोटी सी तो जगह है।
फिर क्या मेरे लिए बड़ी जगह है? हाँ।
तेरे लिए थोड़ी ना कह रही हूँ, मेरे लिए कह रही हूँ। मिर्ची, मिर्ची, मैं उसको साइड कर दे। कम ऑन,
சாப்பிடு. தந்தூரி சிக்கன் ஹாஃப் பிளேட் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் மலாய் சிக்கன் ஹாஃப் பிளேட் வாங்கிட்டு வந்தேன். ருமால் ரொட்டி தான் வாங்கிட்டு வந்தேன். அது எப்படி பிச்சுட்டு இருக்கிறாளுங்க பாருங்க. ஆளுக்கு ஒவ்வொன்று வாங்கிட்டு வந்தேன் சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு. கடைசியில் எங்களுக்கு அஞ்சு தான் வாங்கிட்டு வந்தேன். ஒரு ரொட்டி 10 ரூபா, அஞ்சு ரொட்டி வாங்கிட்டு வந்தேன். அஞ்சு ரொட்டி, இதில் மூணு ரொட்டி தான் சாப்பிட்டு ஒரு ரெண்டு மிச்சமாயிடுச்சு. சரி, நாளைக்கானா சூடு பண்ணி சாப்பிட்டுக்கோங்க பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் சாப்பிட்டேன். ரொம்ப நாள் ஆச்சா, சரி நான்வெஜ் எதுவும் வாங்கி உங்களுக்கு கொடுக்கல, சரின்னு சொல்லிட்டு அதான் இன்னைக்கு வாங்கிட்டு வந்தேன். நீ அடுத்த மாதம் பூரா எதுவும் வாங்கவே கூடாது அப்படி தான் சொல்கிறேன். அப்படின்னு ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்துடுறேன். அப்புறம் எல்லாம் சாப்பிட்டுக்கிறாங்க. வயிற்று பாருங்க எப்படி உட்காந்து சாப்பிட்டுக்கிறான்னு சொல்லிட்டு. இப்போ தான் குளிச்சுட்டு எல்லாம் தலையெல்லாம் ஆற வச்சுட்டு வந்துருக்குறா. அப்படி இப்படின்ட்டு சரி சாப்பிட்டு கொஞ்ச நேரம் அப்படி இப்படின்னு விளாண்டாங்கன்னா ஜீரணமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு. இவ வேற ரொமால் ரொட்டி பிக்க தெரியாமல் எப்படி வச்சுக்கிட்டு பிச்சுட்டு இருக்கிறா பாருங்க. எப்படிம்மா எடுக்கிறது, எப்படிம்மா பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்ககிட்ட சொன்னேன், ஒரு ரொட்டி எடுத்து பாதி பாதி பிச்சு சாப்பிடுங்க பாப்பா, அதுக்கப்புறமா இன்னொரு ரொட்டி எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு ரொட்டி எடுத்து சைடில் எடுத்து வச்சுட்டாங்க. மூணு ரொட்டி மட்டும் பிச்சு பிச்சு, நானும் ஏற்கனவே பிச்சு வச்சுட்டு அதை எடுக்காம முழுசா அந்த ரொட்டி வந்து எடுத்து பிச்சுட்டு இருந்தாங்க. அதை தான் சொல்லிட்டு இருந்தேன், கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு சாப்பிடுங்க பாப்பா, சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எல்லாம் சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு இருந்தாங்க.
எங்களுக்கு வந்து அந்த ருமால் ரொட்டி வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப மெலிசாக இருக்குல்ல, அதனால் வந்து அது கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவோம். அதனால தான் ஆளுக்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்டாச்சு. அப்புறம் வந்து நான் காலைல வந்து ஸ்கூலுக்கு டிஃபன் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணணும்ல, அதுக்கு வந்து நைட்டே வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம். காத்தாலைக்கு எந்திரிச்சு செய்ய முடிய மாட்டேங்குது. பீன்ஸு, உருளைக்கிழங்கு, பட்டாணி தான் இருந்துச்சு. சரி பாப்பாவை சொல்லிட்டு போயிருந்தேன், பீன்ஸ் எல்லாம் கட் பண்ணி வைப்பப்பா க்ளீன் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு. வந்த உடனே வந்து சாப்பிட்டு காய் வச்சுட்டு அது பாட்டுக்கு எதுக்கு வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு உப்பெல்லாம் போட்டு வச்சாச்சு. அப்புறம் முட்டை ஒரு ட்ரே வாங்கிட்டு வந்த சைடில் வச்சுட்டேன். நாளைக்கு காலைல கண்ணா எடுத்து வைக்கலாம் ஃப்ரிட்ஜில். இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. மார்க்கெட் போயிட்டு, சத்தம் போடாத, மார்க்கெட் போயிட்டு வந்திருந்தேன். இவங்களுக்கெல்லாம் கேப் இல்லை, சரின்னு சொல்லிட்டு கேப் வாங்கிட்டு அவங்க ஸ்கூலுக்கு ப்ரோக்ராம்க்காக தான் வந்து அந்த இது வாங்குறதுக்காகவே போயிருந்தேன். ஏதோ ஒன்று சொல்லிடுறாங்க, சரின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துருந்தேன். நான் வெளியே எந்த ப்ரோக்ராம் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாலும் நான் அனுப்புறதில்ல. அது மேடம் வந்து என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நீ எதுக்கு அனுப்ப மாட்டேங்கிற பாப்பாவை எதுக்கு அனுப்ப மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. சரி இது வந்து கிளாஸில் எல்லா பசங்களும் சேர்ந்து பண்ணுறது, சரி கொஞ்சம் நீட்டாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு ஒரே மாதிரி எல்லாம் வாங்கிட்டு வந்தேன், எடுத்துகிட்டு போட்டுன்னு சொல்லிட்டு. எப்படியும் குரூப் ஃபோட்டோவில் போடுவாங்க, அப்படி போட்டாங்கன்னா வந்து அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். சரியா? இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.